madurai மாநகராட்சியில் பணிபுரியும் ஒப்பந்த பணியாளர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை காலதாமதமின்றி வழங்க வேண்டி madurai மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு. madurai மாநகராட்சியில் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஊழியர்கள் madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு வழங்கினர். தொடர்ந்து கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக மாநகராட்சியில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் தற்போது கடந்த 5 மாதங்களாக மாதச்சம்பளமானது தாமதமாகவே வழங்கப்பட்டு வருகின்றது எனவும், கடந்த மாத சம்பளம் தற்போது வரையில் வழங்கப்படாமல் இருப்பதாகவும், எங்களது வாழ்வாதாரத்திற்கு மிகுந்த சிரமமாக உள்ளாகி வருவதால் நாங்கள் அனைவரும் வேதனைப்படும் சூழல் உள்ளதும் எனவும் தெரிவித்தனர். தொடர்ந்து 15 வருடங்களுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருபவர்களை நிரந்தர பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், நாங்கள் madurai மாநகராட்சி பொறியியல் பிரிவிலிருந்து பாதாள சாக்கடை ஊழியரும் குடிநீர் பிரிவு ஊழியரும் நாங்கள் பேசுகிறோம் சார். எங்களுக்கு இந்த கொரோனா காலத்தில் கூட எங்களுக்கு சம்பளம் இன்னும் இந்த நாள் வரைக்கும் கிடைக்கல. எங்கள் புள்ள குட்டிகள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். அதை விட எங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு நாங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் பணிபுரிகிறோம். ஆனால் 10 ஆண்டுகளுக்கு மேலே பணிபுரிகிறோம். கான்ட்ராக்ட் மூலியமாக எங்களுக்கு கான்ட்ராக்டு கொடுத்து அந்த கான்ட்ராக்டுக்காரங்க எங்களுக்கு உரிய சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த சம்பளம் வாங்குறதுக்குள்ளையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டுக்கு ரொம்ப வேதனைப்படுறோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கையே madurai மாநகராட்சியே எங்களை நேரடியாக எடுத்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இதை நாங்கள் ஒரு முக்கிய கோரிக்கையாக வைக்கிறோம். நீங்கள் கான்ட்ராக்ட் மூலியமாக எங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்தீங்கன்னா இந்த அவநிலை தான் எங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். எங்கள் புள்ள குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். நாங்கள் 10 வருடத்துக்கு மேலே மனித கழிவு அழிவு சாக்கடையில் தான் வேலை பார்க்குறோம். குடிநீர் பிரிவில் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த கான்ட்ராக்டர் மூலியமாக நீங்கள் சம்பளம் கொடுக்கறதுனால இதை நாங்கள் பல முறை போராடிட்டோம். பல ஆட்சி காலத்துலேயும் நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கோம். யாருமே எங்களுக்கு செய்யலை. இந்த அரசுனாலும் எங்களுக்கு நேரடியாக நீங்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை நேரடியாக கொடுக்குறது மாதிரியாக நாங்கள் கேட்டுக்கிறோம் சார். அதுக்காண்டி தான் சார் எங்கள் முக்கியமான போராட்டம். என் பேர் ராமு சார்.